ஆனால் சாயல்குடி ஜெகன் வரும்ண்ணே. எடுத்து வைங்க. அது பக்கத்துலேயே வச்சிருங்கண்ணே.
வீட்டுக்கு வாங்கய்யா.
இல்லைம்மா, இந்த பனை ஓலையில் எடுக்கிறேன். மடங்கு.
ஓலையில் கட்ட பார்க்கணும்.
ஆமாம், ராம்நாடு.
நம்ம ஊரில் இப்படி ஓலையில் கட்ட மாட்டாங்க.
கட்ட மாட்டாங்க.
இந்த நேரத்திலே பாக்ஸ் வேணாம்.
இது பாறையாண்ணே?
இது பல தலைமுறைகளாக கடைபிடிச்சிருக்கோம். இப்போ நாங்கள் பார்க்குறது வந்து 7வது தலைமுறை. இந்த கருவாடு அப்படிங்கிறது வந்து குறைஞ்சது ஒரு 80 வருஷம் 100 வருஷத்துக்கு முன்னாடியே ஓடிக்கிட்டு தான் இருந்திருக்கு. இப்போ நாங்கள் எங்கள் ஜென்ரேஷனில் கருவாடு வியாபாரம் பார்த்துட்ருக்கோம். இதில் என்ன கருவாடுலாம் வரும்னா, ராமேஸ்வரத்துலேருந்து மஞ்சப்பாறை வரும், தேட்டு கருவாடு வரும், சீலா கருவாடு வரும், வஞ்சரம் வரும். இப்படி எல்லா கருவாடுமே வரும். எல்லாமே நீட்டாக தொட்டியில் வச்சு பதப்படுத்தி கொண்டாடக்கூடியது தான். பக்குவமாக எந்த கெமிக்கலும் எதுவுமே இல்லாமல் அன்றாட சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள் தான் வச்சுருக்கோம். இது எல்லாமே நடைமுறையில் நாங்கள் ஓலையில் தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். என்ன தான் இப்போ நவீனமயமான பிளாஸ்டிக் டப்பா என்ன வந்தாலும் அதெல்லாம் நிப்பாட்டிட்டு எங்களுடைய பாரம்பரிய முறைப்படி இந்த குருத்தோலையில் தான் இந்த கருவாடு கட்டி கொடுப்போம். அந்த குருத்தோலை கருவாடு கட்டி கொடுக்கறனால அது ஒன்றுமே செய்யாது, கெட்டும் போகாது. அந்த கருவாட்டுடைய மணமும் இன்னும் கூடுதலாக இருக்கும். ஆமாம், இங்கே தென்காசியை பொறுத்தளவு மஞ்சப்பாறை கருவாடு அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ். மற்ற கருவாடுனா இந்த நெத்திலி கருவாடு இதெல்லாமே இங்கே இருக்குது. இங்கே பெரும்பாலும் மஞ்சப்பாறை தான் இங்கே அதிகமாக போகும்.
நீங்க ஓலையில கட்டி கொடுக்கக்கூடிய கருவாடு வகைகள்ல இந்த ஒரு
இந்த ஒரு கருவாடு மஞ்சப்பாறை, சீலா கருவாடு, பெரும்பாலும் அதிகமாக துண்டை கருவாடு எல்லாமே இந்த ஓலையில் தான் கட்டி கொடுப்போம். நெத்திலி கருவாடு இது எல்லாமே பேப்பரில் மடித்து கொடுத்துருவோம். முன்ன பழங்காலத்தில் வந்து ஆட்டு இறைச்சி கடை எல்லா கடையிலும் ஓலையை கடைபிடிச்சாங்க. ஆனால் சமீபமாக டெக்னாலஜி வளர்ந்ததுலேருந்து எல்லாருமே வந்து இப்போ பனை ஓலையை நிப்பாட்டிட்டு அதுக்கான கேரி பேக்கை யூஸ் பண்ணுறாங்க, இல்லை வேறு பிளாஸ்டிக் பாத்திரம் ஏதாவது யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இது வரைக்கும் கருவாடானது இன்றைக்கி வரைக்கும் பிளாஸ்டிக் கவர் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். எப்போதுமே இயற்கை முறையில் வரணும்னா இந்த பனை ஓலையில் தான் கட்டி கொடுப்போம்.
இந்த துண்டு வந்து
இந்த துண்டு வந்து ஒரு பார்சல் வந்து 50 ரூபா.
50.
50 ரூபா மஞ்சப்பாறை கருவாடு.